andhagan திரைப்படத்தின் மூலமா தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸ்ல தொடர்ந்து வெற்றியை குவிக்க போறாரு prashanth அப்படிங்கிறது எல்லா சினிமா விமர்சகர்களும் சொல்லக்கூடிய ஒன்னாக இருக்கு. அந்த அளவுக்கு andhagan படத்தினுடைய புக்கிங்ஸும் ரிவ்யூஸும் அவ்வளவு அழகா வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. 90கள்ல ரொம்ப பிரபலமாக குறிப்பாக jeans திரைப்படம் மூலமா ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகுக்கு கிடைத்த வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்துகிட்டு இருந்த prashanth அடுத்த சில காலங்களா தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை காரணமாக சினிமாவிலிருந்து விலகுறாரு. அதற்கு பிறகு vijay vs ajith அப்படிங்கிற மாதிரி தமிழ் சினிமாவினுடைய களம் மாறதை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில தான் andhagan திரைப்படத்தின் மூலமாக மறுபடியும் ஒரு ஹீரோவா அவருடைய சினிமாவில செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் அவருக்கு கண்டிப்பா ஒரு கம்பேக் கொடுக்கிற படமா இருக்கும் அப்படின்னு தான் எல்லாராலையும் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அந்த வகையில இந்த படத்தினுடைய Bookings எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல அதே போல வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனாலையும் இந்த படத்துக்கான Bookings அதிகமா இருக்கு. ஓரளவுக்கு 70% எல்லா தியேட்டரும் புக்கா இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த படத்துல பிரசாந்தனுடைய நடிப்பு, சிம்ரனுடைய நடிப்பு, அதே போல அவருடைய தந்தை thiyagarajan உடைய நடிப்பு, அதையும் தாண்டி ஹிந்தியில ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா ஓடின சர்ப்ரைஸ் த்ரில்லர் படமான அந்தாதூன் படத்தினுடைய ரீமேக் தான் andhagan. சோ அந்த படத்துக்கு இருந்த அதே எஃபெக்ட் இந்த படத்துலயும் இருக்கு. அந்த படத்தை பார்க்கும்போது எப்படி த்ரில்லிங்கா ஃபீல் ஆச்சோ அதே மாதிரி இந்த படத்துலயும் இருக்கு. ரீமேக் அப்படின்னாலே படம் வந்து எப்படியும் சொதப்பிடுவாங்க, அதுவும் அவருடைய அப்பா எடுக்கிறாங்க, எப்படியாவது மகனை ஹீரோயிக்கா காட்டணும் அப்படிங்கிறதுனால கூட படம் வந்து ஃபிளாப் ஆகுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு பேசப்பட்ட நிலையில andhagan படத்துக்கு தொடர்ந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வரதை கவனிக்க முடியுது. அதே போல ரீமேக் படமா இருந்தாலும் தமிழுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் தேவை அப்படிங்கறத உணர்ந்து அதே போல தன்னுடைய மகனை முன்வைத்து படம் இல்லாம படத்துக்காக தன்னுடைய மகன் அப்படிங்கிற வகையில thiyagarajan இந்த படத்தை இயக்கி இருக்கிறதாகவும் பிரசாந்தும் அவருடைய டாப் ஸ்டார் அந்த நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறதாகவும் பல்வேறு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இந்த படத்துக்கு வரதை பார்க்க முடியுது. இந்த படம் முதல்ல ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியிடப்படுவதாக படக்குழு அறிவித்திருந்த நிலையில அந்த சமயத்துல தங்கலான் திரைப்படம் வருவதனால இந்த படத்தை ஒரு வாரம் முன்பே படக்குழு வெளியிட்டிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நல்ல ரிவ்யூஸ் வந்ததுனால அடுத்தடுத்து வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து Bookings இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகுது. இரண்டாம் தர நகரங்கள், அதாவது மதுரை, திருச்சி அது போன்ற நகரங்கள்ல பெரிய அளவுக்கு டிக்கெட் Bookings இல்லை அப்படின்னாலும் சென்னை மாதிரியான நகரங்கள்ல இந்த படத்துக்கான Bookings நல்லாவே இருக்கு. தொடர்ந்து ரிவ்யூஸும் சோசியல் மீடியால அதிகமாக அதிகமாக இந்த படத்துக்கான டிக்கெட் புக்கிங்ஸும் அதே போல வசூலும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் மட்டுமே 50 லட்சத்துக்கும் மேல அப்படின்னு சொல்லப்படுற நிலையில தொடர்ந்து இந்த படத்தினுடைய வசூலும் இன்னும் அதிகமாயிட்டே போகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. vijay vs ajith அப்படின்னு இருந்த இந்த களம் இப்போ மாறி விஜயும் அரசியலுக்கு போக போறாரு அப்படிங்கறனால vijay இடத்துக்கு யாரு வருவா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இந்த நிலையில அந்த இடத்துக்கு prashanth வருவாரு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லப்பட்டு இருக்கு. ஏன்னா 90கள்ல vijay vs prashanth அப்படின்லாம் இருந்த காலம் உண்டு. அந்த அடிப்படையில விஜயோடைய இடத்துக்கு prashanth வருவாரு அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்களும் சொல்லப்பட்டு இருக்கு. அந்த அளவுக்கு andhagan படத்துக்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வர்றதை கவனிக்க முடியுது.